திருமயத்தில் அதிமுக உறுப்பினர் உரிமைச்சீட்டு வழங்கும் நிகழ்ச்சி விமர்சையாக நடைபெற்றது. புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட கழக செயலாளர் பி கே வைரமுத்து கலந்து கொண்டு கட்சி நிர்வாகிகளுக்கு உறுப்பினர் அட்டைகளை வழங்கினார். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்தில் அஇஅதிமுக உறுதியாக வெற்றி பெறும். அதற்கான முடிவுகளை பொதுச் செயலாளர் எடப்பாடியார் எடுப்பார் என மாவட்ட செயலாளர் தொண்டர்களிடத்தில் பேசினார். புதுக்கோட்டை மாவட்டம் திருமயத்தில் அஇஅதிமுக உறுப்பினர் உரிமைச்சீட்டு வழங்கும் நிகழ்வு புதுக்கோட்டை அஇஅதிமுக தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் வீட்டு வசதி வாரிய தலைவருமான பி கே வைரமுத்து தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அதிமுக நிர்வாகிகளிடம் உறுப்பினர் உரிமைச்சீட்டை மாவட்ட செயலாளர் பி கே வைரமுத்து வழங்கினார். அப்போது அதிமுக நிர்வாகிகளிடம் மாவட்ட கழக செயலர் பேசியதாவது, வரப்போகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திருமயம் மற்றும் தமிழகத்தில் அஇஅதிமுக உறுதியாக வெற்றி பெறும். அதற்கான முடிவுகளை அதிமுக பொதுச் செயலர் எடப்பாடியார் எடுப்பார் என பேசினார். இந்நிகழ்வில் மாவட்ட துணைச் செயலர் சரசு மாரிமுத்து முன்னிலை வகித்தார். நிகழ்வில் மாவட்ட கவுன்சிலர்கள் குழித்துறை பாண்டியன், கோணாப்பட்டு மணிகண்டன், திருமயம் துணை பெருந்தலைவர் மீனாட்சி சிவகுமார், ஒன்றிய கவுன்சிலர் ராஜமாணிக்கம், அம்மா பேரவை நிர்வாகி முத்துராமன், பேச்சாளர் குமார் உள்ளிட்ட மாவட்ட, ஒன்றிய, நகர கிளை கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
திருமயம் செய்தியாளர் இரா.சிவராமகிருஷ்ணன்.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கப்பட்ட இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எழுபத்தி ரெண்டிலே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இரட்டை சின்னத்தை கொண்டு வந்து மூன்று முறை முதலமைச்சராக தொடர்ந்து ஆட்சி புரிந்தார்கள். அதே மாதிரி புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் காலத்தில் இருபத்தி இருபத்தஞ்சு லட்சம் உறுப்பினராக இருந்த இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களை ஒன்றரை கோடி தொண்டர்களாக புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் ஏற்படுத்தி நான்கு முறை முதலமைச்சராக இருந்தார்கள். ஆக மொத்தமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எழுபத்தி ரெண்டில் ஆரம்பித்து ஏழு முறை தமிழ்நாட்டிலே ஆட்சி புரிந்திருக்கு. அம்மா மறைவுக்கு பிறகு அருமையான எடப்பாடியார் அவர்கள் நான்கரை வருடம் சிறப்பான ஆட்சி அவர்கள் செய்தார்கள்.